அஞ்சனை மைந்தனே அருந்தவ புதல்வனே வானர சேனனே ராமனின் தூதனே, அனுமன் கவசத்தை சனிதோஷம் நீங்கிடவே நின் பாதம் சரணடைந்து வணங்குகிறேன், காத்தருள்வாய். வாயுவின் புதல்வா என் குலம் காத்திடவே வாழ்வின் துன்பங்கள் அனைத்தையும் களைந்திடுவாய். ராமநாமம் தனை கருத்தினில் நிறைத்திட்டேன், பிறவி துன்பம் நீக்கி என்னை ரட்சித்து அருள்வீரே. ஆஞ்சநேயா சரணம் ஆஞ்சநேயா சரணம், வாயுபுத்திரா ஹனுமனே சரணம் சரணம். ஒப்பிலான் சரணம் ஓமிரை சரணம் சரணம் அடைந்திட்டேன் ஆஞ்சநேயா சரணம். சங்கடம் களைந்து தன்மனம் தெளிந்து நான் நின் தயவாகிடவே சீதாராம காவலனே தந்திடுவீர் ஞானமுமே. பஞ்சமுக ஆண்டவனே வந்திடுவீர் வந்திடுவீர், பக்தன் எந்தன் குறை தீர்க்க பகலவனே வந்திடுவீர். பண்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட பரம்பொருளே அகம்புறம் அனைத்தின்பம் என மகிழ்ந்தருள்வாய். காத்தருள்வாய் கனிவுடனே கர்ம யோகியே ஆஞ்சநேயா சரணம் சரணம் அனுமகுகா. காத்திடுவாய் காத்திடுவாய் சுக்ரீவ காவலனே, போற்றிடுவேன் போற்றிடுவேன் பகலவனின் சீடன் உன்னை. போற்றி போற்றி குருவே போற்றி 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 திருவே போற்றி பஞ்சமுகா போற்றி பாலகனுக்கு அருள்வாய். சிரஞ்சீவிநாதனே என் இதயத்துள் தங்கிடுவாய், அசோக வனத்தினிலே ராமநாமம் சொல்லிடுவாய். ராமதூதா கொடுத்திடுவாய் கணையாழியதை சீதையின் துயரம் மறக்க மொழிவாய் ராமநாமம். கடலையும் கடந்து சீத்தை அன்னையை கண்டோனே ராமாயண பிரியனே, உனைவானின் ஒளியாய்க் காண என் அகத்துள்ளே அமரா நீ அன்புமயமாய் வருவாய். மூப்பிலா தன்மை மூலவனே அருளிடுவாய், புலனை வென்றவனே புத்தியை தந்தருள்வாய். விவேகம் அளித்திடுவாய் விதியதனை மாற்றிடவே. இலக்குவன் தனை காத்த சஞ்சீவி மூலவனே வலங்கைமான் ஞானபுரியிலே சங்கடகர ஆஞ்சநேயா. காஞ்சிபுரத்தில் கண்ணொளி தந்து காத்திடுவாய். செஞ்சி மலை அனுமா துன்பங்கள் நீக்கிடுவாய். விஸ்வரூப ஆஞ்சநேயா முன்வினைகள் அகற்றிடுவாய். தாழ் பணிந்திட்டேன் தயகூந்து வாருமையா, வெண்ணைக்கு உகந்தவனே வெண்ணைக்கு உகந்தவனே. உந்தன் அருளாலே உயிர்நடமாடுகின்றேன், எனையாளும் குருவே உன்னிடத்தில் சேர்த்திடப்பா. என்னில் உனைக்காண எனக்கும் வரம் அருளுமப்பா. ராமநாமம் தனை பக்தியோடு மனம் நிறுத்தி அனும துணையுடன் அங்கமெல்லாம் நிறைத்துவிட்டால் உன் சிந்தையின் கசடகன்று விந்தைகள் தினம் நடக்கும். சீதாராம ஹனும தரிசனம் கண்டு கழித்து வாழ்வின் ஒளி கூட்டிடுவீர். ராம ராமாயண ஞான அனுமகுரு கவசமிதை பாராயணம் செய்து உலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.